வணக்கம், நான் டாக்டர் ஆனந்தி பிரபா வேலுமணி. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, காலையில எல்லாருமே எழுந்த உடனே டயர்டா ஃபீல் பண்றது, அன்னைக்கு நாளே சுறுசுறுப்பு இல்லாம வீக்கா ஃபீல் பண்றாங்க இல்லையா, அவங்க எல்லாருக்குமே சுறுசுறுப்பா எப்போதுமே நம்மளை வச்சுக்கிறதுக்காக ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போறோம். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, காலையில எந்திரிச்ச உடனே ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள், அஞ்சு மிளகு எடுத்து நல்லா இடிச்சு நல்லா தண்ணியில கொதிக்க வச்சு அதை ஃபில்டர் பண்ணி அதுல ஒரு அரை ஸ்பூன் தேனும் பத்து ஆஹ் நம்மளோட துளசி இலைகளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி டெய்லி காலையில அதான் ஃபர்ஸ்ட் குடிக்கக்கூடிய பானகமா நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, அந்த பானகம் என்ன செய்யும் அப்படின்னா, வயிறுல உள்ள குடல்ல உள்ள அத்தனை கெட்ட கிருமிகளையுமே அகற்றி தேவையில்லாத வீக்கங்கள், இன்ஃப்ளமேஷன் சொல்றோம் இல்லையா, இது எல்லாத்தையுமே அகற்றிட்டு ஆஹ் இன்ஃப்ளமேஷனை குறைச்சாலே நமக்கு நுரையீரல் நல்லா சுத்தமா இருக்கும். வயிறுல உள்ள கிருமி போய் நல்லா ஃப்ரெஷ்ஷா நாள் முழுதுமே நம்ம நல்லா ஃப்ரெஷ்ஷா ஃபீல் பண்ணுவோம். அதோட சேர்த்து நம்ம நுரையீரல் நல்லா வளமாவும் வன்மையாவும் மாறி நம்ம டே முழுசுமே சுறுசுறுப்பா இருப்போம். இதை நீங்க கண்டிப்பா செஞ்சு பாருங்க.